அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கல்லாப்பெட்டி எப்ப நிறையும் கன்னிராசிக்காரங்களுக்கு? ஆமாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கின்ற பணத்தினை நாம் சம்பாதிச்ச பணத்தினை ஏதாவது ஒரு வழியில் சேமித்து வைப்போங்க. பணமாக, தங்க நகையாக பீரோவில் வைப்போம், பணப்பெட்டியில் வைப்போம், பேங்க்கில் பணமாக சேமிப்போம். அப்படிப்பட்ட அந்த பணம், சேர்த்து வைக்கக்கூடிய பணம் எப்போ நிறையும்? கல்லாப்பெட்டி அதாவது கஜானா எப்போ நிறையும்? அது யாரால நிறையும்? எந்த வழியில, எந்த காலகட்டத்தில் நிறையும்? அதே போல அந்த பணமானது எப்போது யாரால காலியாகும்? எந்த விஷயத்தால காலியாகும்? இதைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். உங்களுடைய வாழ்க்கையில பண பிரச்சனைக்கு ஒரு தேவையான பதிவாக இந்த பதிவு நிச்சயமா இருக்குங்க. பதிவிலே முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசியில பிறந்த நண்பர்களே, உங்க ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி புதன் பகவான் அதே ராசியில உங்க ராசியில தாங்க உச்சம் அடைகிறார். அதனால தான் எந்த விஷயத்திலையுமே ஒரு கணக்கு வழக்கோடு கணக்கு போட்டு தான் வாழ்க்கையை நடத்துவீங்க. இருந்த போதும் கடன் பிரச்சனையில மாட்டிக்கொள்வது நிச்சயம்ங்க. காரணம், இந்த கால புருஷ தத்துவப்படி பார்த்தா ஆறாம் வீடாக இந்த கன்னிராசி அமைகிறது தாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தனஸ்தானமாக இருக்கிறது ரெண்டாம் வீடு துளாராசிங்க. ஜோதிட சாஸ்திர ரீதியாக 11ஆம் வீடு அப்படின்றது லாபஸ்தானமாக இருந்தாலும் ரெண்டாம் வீடு தாங்க கைக்கு வரக்கூடிய பணத்தினை சொல்வது. அந்த வகையில துளாராசி உங்களுக்கு ரெண்டாம் வீடு, அதுக்கு அதிபதி தான் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் எங்க உச்சமடைகிறார் அப்படின்னு நாம பார்த்தோம்னா ஏழாம் வீடான மீன ராசியில உச்சமடைவாருங்க. மீன ராசி என்பது குரு பகவானுக்குரிய வீடு. அப்ப இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை எந்த திசையில வரக்கூடிய சுக்கிர புத்தியாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்திலும் குரு திசை அல்லது எந்த திசையில் குரு புத்தி நடந்தாலும் சரி, அப்ப சுக்கிர திசை சுக்கிர புத்தி, குரு திசை குரு புத்தி நடக்கும்போது உங்களுக்கு பெருமளவு பணமானது வந்து சேருங்க. பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும், செலவை விட வரவு அதிகரிக்கும். அதனால சேமிப்பு பன்மடங்காக பெருகுங்க. பார்ட்னர்ஷிப், நண்பர்கள், valkai thunai மற்றும் ஆன்மீகம், மருத்துவம், கல்வி இதன் அடிப்படையாக கொண்ட வேலை தொழில் மூலமாக உங்களுக்கு பணவரவுங்கிறது அதிகரிக்கும். மேலும் இந்த கார் வியாபாரம், ஜவுளி business இதெல்லாம் மிகப்பெரிய லாபத்தினை உங்களுக்கு கொடுக்குங்க. தங்க நகை சேமிப்பு மிகப்பெரிய லாபத்தினை கொடுக்குங்க.
அத்தை வழி உறவுகள் மூலமாகவும் லாபம் உண்டு. இவங்க மூலமாக கல்லாப்பெட்டி நிறையுங்க. பெண்களில் நட்பு வட்டாரத்துல இருக்கிறவங்க மூலமாக பெருமளவு பணமானது உங்களுக்கு ஆதாயமாக கிடைக்குங்க. அதே போல சுக்கிரன் உங்களுடைய கன்னி ராசியில பலம் இழந்து விடுவார். அப்ப கௌரவத்திற்காக, தன்மானத்திற்காக, ஆடம்பரத்திற்காக, அழகுக்காக உங்களுடைய காசு பணமானது குறைவதற்கு, விரயமாவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. டூ வீலர் வண்டி வாகன செலவுகள், தேவையில்லாத காதல் விஷயம், இதன் மூலமாக பணம் என்பது விரயமாகும். அதே போல புதன் திசை புதன் புத்தி நடக்கும்போது, சூரிய திசை சூரிய புத்தி நடக்கும்போது உங்களுடைய கல்லாப்பெட்டி காலியாவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. பணவரவு குறையும், காலியாகும். அப்ப இந்த திசை புத்தி நடக்கும்போது செலவு அதிகரிக்கும், பணவரவு குறையும். அப்ப இந்த திசை இந்த புத்தி நடக்கும்போது நாம் மேற்சொன்ன விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். அதே போல தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள், மாமன் வழி உறவுகள் மூலமாக உங்களுடைய பணமானது செலவாகுங்க. கல்லாப்பெட்டி குறையும், காலியாகும். அதே போல வாக்குவாத விஷயங்கள், மற்றவங்க கிட்ட வார்த்தையை விட்டு மாட்டிக்கொள்வது, ஒரு அக்ரிமெண்ட்டு, கான்ட்ராக்ட், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் மற்றவங்க செய்ய வேண்டிய கடமையை நீங்க ஏத்துக்கிட்டு நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக விரைய செலவுகள் ஏற்பட்டு உங்களுடைய money பேலன்ஸு, பேங்க் பேலன்ஸு காலியாவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்ப இதுல எல்லாம் கவனம் தேவை. சரி, சேமிப்பு உயர உடல் ரீதியாக நீங்க வெள்ளி பொருட்கள் அணிவது நல்லதுங்க. ஏன்னா உங்க ராசியில தான் சுக்கிரன் நீசமடைகிறார். அப்ப சுக்கிரனுக்குரிய காரக அம்சம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வெள்ளியை அணிந்து கொள்ளுங்கள். காசு பணம் முதல் திருமணம் வரை உங்களுக்கு அது ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.